Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட தந்தை பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களின் நினைவு நாள் மற்றும் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் தலைவர் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் மாமேதை காரல் மார்க்ஸ் மற்றும் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களும், செய்தித் தொடர்பாளர் கு.க. பாவலன் அவர்களும், மாநில சமூக ஊடக மைய செயலாளர் சதன் பராஜ் அவர்களும் மற்றும் பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
இன்று மே 5ஆம் தேதி இன்றைக்கு இருவரும் சமூக நீதி போராளிகளுடைய பிறந்த நாள். இன்றைக்கு மே 5 இந்த உலகத்திற்கு பொது உடைமை சித்தாந்தத்தை வழங்கிய, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை வழங்கிய பேராசான் மார்க்ஸ் அவர்களுக்கு பிறந்த தினம். அதே போன்று திராவிட பேரொளி, தமிழன் இதழ் ஆசிரியர், திராவிட மகாஜன சபையினுடைய நிறுவனர் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கு நினைவு நாள். இந்த நாளில் இந்த சமூக நீதி போராளிகளுக்கு தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தலைமையில நமது கட்சி அலுவலகத்தினுடைய தலைமையகத்தில் நாம் வீர வணக்கத்தை தலைவருடைய தலைமையில் நடத்துகிறோம். தற்பொழுது தலைவர் அவர்கள் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு நிமிடம் மாமேதை மார்க்ஸ் அவர்களுக்கும் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கும் நாம் ஒரு நிமிடம் மௌனம் இருந்து அவருக்கு மரியாதை செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
திராவிட பேரொளி,
திராவிட பேரொளி,
திராவிட பேரொளி.
திராவிட பேரொளி.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
தாத்தா அயோத்திதாசருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளிகள்.
சமூக நீதி போராளிகள்.
மாமேதை மார்க்சுக்கும்.
மாமேதை மார்க்சுக்கும்.
அயோத்திதாச பண்டிதருக்கும்.
அயோத்திதாச பண்டிதருக்கும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமூக நீதியை வென்றெடுக்க.
சமத்துவத்தை வென்றெடுக்க.
சமத்துவத்தை வென்றெடுக்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மார்க்சின் புகழ் வாழ்கவே.
மார்க்சின் புகழ் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தாத்தா அயோத்திதாசர் புகழ் வாழ்கவே.
தாத்தா அயோத்திதாசர் புகழ் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே.
இரு, இரு, அண்ணன் போடுவார், இரு, பரவாயில்ல. அவர் போடுவார். அவர் போடுவார். வீட்டு எங்க போற? நெல்லு பூ போடு.
க்ளோஸா வராதீங்க, க்ளோஸா வராதீங்க. ஒரு 5 நிமிஷம் பொறுத்து இருங்க எல்லாம்.